வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் இப்பொழுது பார்க்க போகும் பதிவு சிம்ம ராசிக்கு வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானின் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கடந்த இரண்டரை வருடங்களாக கண்டச்சனியில் இருந்த சிம்மராசி அன்பர்கள் அவர்களுடைய தசாபுத்தி நல்ல விதமாகவும் சனி பகவான் கேந்திர திரிகோணங்களில் இருந்திருந்தால் அந்த இரண்டரை வருட காலங்கள், கடந்த இரண்டரை வருட காலங்கள் அவர்களுக்கு ஒரு பாதிப்பு அதிகமா தெரிஞ்சிருக்காது. அதே சனி பகவான் மறைந்து நின்று கோச்சார சனி பகவானும் ஜனகால ஜாதக சனி பகவானும் ஆறு எட்டு பன்னெண்டாக வந்திருந்த ஜாதகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பண இழப்பு, குடும்ப இழப்பு, நம்பிக்கை இழப்பு, கூட்டாளியினால் பிரச்சனை, தொழிலால் பிரச்சனை, கௌரவத்துக்கு பிரச்சனை, அதே போல வம்பு வழக்கு, கேஸ், கோர்ட்டு, ஸ்டேஷன் அப்படின்னு போகாத ஆளுங்க கம்மியாக தான் இருந்திருக்கணும், போயிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. அதில் எல்லாம் இப்பொழுது ஒரு வெற்றியான வாய்ப்புகள் வரும். சனி பகவான் எட்டாம் வீட்டிற்கே போனாலும், அஷ்டம சனி பகவானாக வந்தாலும், சிம்மத்திற்கு அஷ்டம சனி பகவானாக வந்தாலும் இஷ்டப்பட்ட வாழ்க்கைய கெடுத்துருவாரா அப்படின்னா அவ்வளவு ஒரு கெடுதலான பலனை தரமாட்டார். ஏன்னா அவர் குருவுடைய வீட்டில் நட்பாக போயிருக்கிறார். இந்த நட்பாக இருக்கக்கூடிய சனி பகவான் சிம்மத்துக்கு பகையானவராக இருந்தாலும் சிம்மத்திற்கு பகையானவராக இருந்தாலும் சூரியன் சனி அப்படிங்கிறது, சூரிய பகவான் சனி பகவான்ங்கிறது தந்தை மகன் உறவு. அதனால தன் தந்தையின் கௌரவம் பாலடைய மகன் எப்பவுமே ஒரு எச்சரிக்கையா இருப்பார், விடமாட்டார். அதுக்கு மேல ஒரு தவறு நடந்தா தான் அது நடக்கும். அப்போ நம்மளுடைய பேராசைகள் அதிகமா இருந்தா தான் தவறுல போய் சிக்குவோம். சிம்மராசிக்கு பேராசைகள் அதிகமாக இருந்தால் தவறில் சிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மீனத்தில் இருக்கும் பயணிக்கும் சனி பகவான் அவர் தனது மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்கிறார். இந்த ரிஷபம் சிம்மத்திற்கு பத்தாம் வீடு. இந்த ரிஷபம் சிம்மத்திற்கு பத்தாம் வீடு. தனது ஏழாம் பார்வையாக கன்னியை பார்க்கிறார். இந்த கன்னி சிம்மத்திற்கு இரண்டாம் வீடு. தனது பத்தாம் பார்வையாக தனுசை பார்க்கிறார். இந்த தனுசு சிம்மத்துக்கு அஞ்சாம் வீடு. அப்ப இங்கு செயல்படக்கூடிய வீடுகளும் செயல்பாட்டில் வைக்கப்படக்கூடிய வீடுகளும் எந்த வீடுகளாக வருகிறது? சிம்மத்திற்கு இரண்டும், சிம்மத்திற்கு ஐந்தும், சிம்மத்திற்கு பத்து. ரெண்டு அஞ்சு பத்து. ஆரம்ப வருமானம், அதிர்ஷ்டம், ஜீவிதம், அதாவது ஜீவனம். அப்ப இந்த ஜீவனம், ஆரம்ப வருமானம், அதிர்ஷ்டம், பூர்வீகம், குலதெய்வம். அப்ப எந்த இடத்துல நம்ம பலம் தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கிட்ட நம்ம பலம் பயங்கரமா. ஏன்னா ரெண்டுக்கு மூணு தான், ரெண்டுக்கு அஞ்சு நமக்கு சுகஸ்தானம். அப்ப அந்த ரெண்டுக்கு அஞ்சு சுகஸ்தானங்கிறது நாலாம் பாவகம், ரெண்டுக்கு நமக்கு அஞ்சாம் பாவகம் நாலாம் பாவகமா வரும், அது சுகஸ்தானம். அப்ப அந்த சுகஸ்தானம் எங்க இருக்கு? நம்ம பித்ருக்கள் வழிபாட்டிலையும் நம்மளுடைய குலதெய்வத்திலையும். அஞ்சுங்கிறது அஞ்சுங்கிறது அடக்கி வைத்துள்ளதை ஆட்டி வைத்து எடுப்பதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில ஆட்டங்கள் நம்ம சந்திச்சாலும் சில ஆட்டங்களை சந்திச்சாலும் அடியில் உள்ளதை வேரோடு எடுக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அது நம்ம போற இந்த இரண்டரை வருட காலங்கள்ல பல விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்கிறப்ப உணர முடியும். அதுலயே தவறு நடக்காது இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்டே. அதாவது கோச்சார சனி பகவானுக்கு, கோச்சார சனி பகவான் சிம்ம ராசிக்கு ஜனனகால ஜாதகத்தில் கேந்திர திரிகோணங்கள் இருக்கும் சனி பகவானுக்கு அவ்வளவு கெடுதல் நடக்காது. ஏன்னா அது யோகா அமைப்பிலையும் பாக்கிய அமைப்பிலையும் வரக்கூடியதாக இருக்கும் பொழுது அவ்வளவு கெடுதல்கள் நடக்காது. இன்னொன்னு, நமக்கு முன்னுக்கு வரணுங்கிற சக்திகளை தூண்டக்கூடிய அமைப்பு இந்த நேரம்தான். தசாபுத்தி தவறுதலாக இருந்தால் கூட கோச்சாரம் நமக்கு சில யுக்திகளையும் வித்தைகளையும் புத்திகளையும் கற்றுத்தரக்கூடிய நேரமாக இருக்கும். அப்ப நம்ம செயல்பாட்டுல நம்ம புதிய முயற்சிகள்ல எல்லாம் பல அனுபவம் வாய்ந்தவர்களிடம் அறிவுரை கேட்டு செய்வது நல்லது. அதே போல புதிய படிப்பு துறையை தேர்ந்தெடுக்கும் பொழுதும் அனுபவம் வாய்ந்த குருமார்களிடம் கேட்டு ஒரு படிப்பு துறையை எடுப்பது சிறந்தது. அதே போல புதிய வீடு கட்டுதல், புதிய தொழில், புதிய புதிய மாற்றங்களை உண்டு பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய தசா புத்திநாதர்கள் வந்து கேந்திர திரிகோணங்களில் சுப கிரகங்களுடைய பார்வையிலேயோ சுபர்களாகவோ இருந்தால் நீங்க வந்து அந்த முயற்சியை பண்ணலாம், நல்ல வெற்றி கிடைக்கும். அதே போல இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி நாதன் எட்டாவது தசாபுத்தியாக வந்து எட்டாவது திசை நாதனாக இருப்பவன் திசை நடத்தி, அதே போல அந்த கிரகமும் இவரும் ரெண்டு பேருமே சனி பகவானும் எட்டுக்குடையவர், குரு பகவானும் அதாவது குரு பகவானும் எட்டுக்குடையவராக வந்தால் சனி பகவானும் எட்டுக்குடையவர், குரு பகவான் எட்டாம் இடத்துவனாக இருந்து தசை நடத்தினால் அவங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஏன்னா ரெண்டு பேருமே நட்பு கிரகம். சனி குரு பெரும்பணமும் ஈஸ்வரனும் சேர்ந்தாதான் கோடீஸ்வரன். அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு உந்துதலுக்கு புதிய புதிய வழி யுக்திகளுக்கு கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்ப செயல்பாடு வெற்றியா இருக்கும். அப்ப அவர்களுக்கு உண்டான வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக குலதெய்வ வழிபாடும் குருமார்கள் வழிபாடும் பெரிய முன்னோர்களுடைய வழிபாடும் மலை மேல் இருக்கும் தெய்வத்தை தொழுதல், மலை மேல் இருக்கும் தெய்வத்தை தொழு கும்பிடுறதும் உள்ளூர் தெய்வங்கள்ல நல்லா கும்பிடுறதும் தான் அவங்களுக்கு பலம். அதுவும் இந்த அக்னி குண்டம் இறங்குற கோவிலாக இருந்தால், தீக்குழி மிதிக்கக்கூடிய கோவில்களாக இருந்தால், அந்த கோவில்களுக்கு அந்த தீக்குழிக்குண்டான செலவுகளில் நம்முடைய பங்கெடுத்து செய்வது அவங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.